வணக்கம். புதிய நாளிதழ் செய்தி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் பத்து நாட்களாக தொடர்ந்து ஒரே இடத்தில் குடிசை அமைத்து குடியேறும் போராட்டம். ஜூலை பதினைந்து. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆலங்காடு ஊராட்சியை சேர்ந்த ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தில் நாற்பத்தைந்து க்கும் மேற்பட்ட தலித் குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சொந்த வீட்டு மனைப்பட்டா இல்லாமல் சிரமத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த கலியன் மற்றும் சேட்டு ஆகிய இருவரும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அங்கு அரசுக்கு சொந்தமான இடம் என்று கூறப்படும் மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தில் நாற்பத்தைந்து குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அங்கு குடிசைகளை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சீர்காழி தாசில்தார் உத்தரவின் பேரில் வருவாய் அதிகாரிகள் மற்றும் புதுப்பட்டினம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குடிசைகள் அமைக்கும் முயற்சியை தடுத்து நிறுத்தினர். இந்நிலையில் தாங்கள் வசிப்பதற்கு சொந்த வீட்டுமனை பட்டா இல்லாமல் வாழ்ந்து வரும் ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன் தலைமையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் G. Stalin, S. Durairaj, P. Mariappan, Kollidam ஒன்றிய செயலாளர் கே. கேசவன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் அங்கு குடிசைகளை அமைத்து குடியேறும் போராட்டத்தில் கடந்த பத்து நாட்களாக ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் கே. கேசவன் கூறுகையில், வீட்டுமனை பட்டா இல்லாத தலித் ஏழை மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன் தலைமையில் இங்கு பத்து நாட்களாக குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். தொடர்ந்து அனைவருக்கும் மனை பட்டா வழங்கும் வரை இங்கேயே தங்கி உணவு சமைத்து சாப்பிட்டுவிட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தற்போது கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் கே. கேசவன் அவர்களின் பேட்டியை காண்போம்.
கேசவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர். ஆலங்காடு ஊராட்சி ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தில் நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வீட்டுமனை பட்டா கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன் அவர்கள் தலைமையில் கடந்த ஆறாம் தேதி தொடங்கி இன்று பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பத்து நாட்களாக இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து இங்கேயே தங்கி உணவு சமைத்து இங்கேயே இரவில் தங்கி இந்த போராட்டம் தொடர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த போராட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம் இதுவரை எந்த கண்டுகொண்டு எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அது இந்த பகுதி மக்களுக்கும் எங்களுக்கும் வருத்தத்தை வருத்தத்தை அளிக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதி, அதாவது அரசு புறம்போக்கு நிலத்தை, இந்த நிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து குடிசைகள் என்பது போடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாள் போராட்டத்தின் போது எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயற்குழு தொடர் கே சாமுவேல்ராஜ் அவர்கள் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு தோழர்கள், மாவட்ட குழு தோழர்கள், கட்சி உறுப்பினர்கள் தினந்தோறும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு குடிமனை பட்டாவும் இந்த இருப்பிடமும் கிடைக்கும் வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களோடு துணையாக நின்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி பெறுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை அரசே இந்த குடிமனை பட்டாவை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
என் பெயர் கலியன். நாங்கள் ஏகோஜி மாதவி மேல தெருவில் சுமார் நாற்பத்தைந்து குடும்பங்கள் இருக்கிறோம். நாற்பத்தைந்து குடும்பங்களிலும் சுமார் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர் இடம் வீட்டு மனை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இடத்துல வீட்டு மனை பட்டா இருக்கு, புறம்போக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சு நாங்கள் வந்து வட்டாட்சியர், கலெக்டர் எல்லோருக்கும் நாங்கள் மனு கொடுத்தும் எங்களை இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்கள் குழுவின் தலைமையில் இங்கே இந்த வீடு கட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். இது இதோட பத்தாவது நாளாக அந்த போராட்டம் வீடு கட்டி கொண்டு இந்த போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் இங்கேயே சமைத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். எனவே நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், அரசும் சேர்ந்து எங்களுக்கு இந்த வீட்டு மன பட்டாவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் தாங்கள் வீ வீடு வீட்டுக்கு மனை பட்டா கொடுக்கும் வரை தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். என்று வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் க. ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.